Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து எனக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, பிரச்சனை, என் வாழ்க்கையில கடன்கள் இருக்கு, இந்த மாதிரி என்ன தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டியவே திரும்ப திரும்ப பேசிட்டு இருப்பாங்க. ஒரு விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில நடந்துரும். அப்ப திடீர் பிரச்சனை நம்ம வாழ்க்கையில ஒண்ணு நடந்துட்டே இருக்கு, ஏதோ ஒரு நிகழ்வுல நம்ம வந்து லாக் ஆகிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த அந்த இஷ்யூல இருந்து நம்ம வெளியில வந்துடணும். நான் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்றது வந்து, அம்மா எனக்கு வந்து என்னோட குடும்பத்துல வந்து என் பசங்க வந்து ஜெயிக்கவே இல்லை, சம்பளம் வந்து சரியான சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, தவறான பழக்க வழக்கங்கள்ல மாட்டிக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய புலம்பல்கள் நிறைய அம்மாவுங்க வந்து நம்மகிட்ட வந்து கன்சல்டேஷனுக்கு வரும்போதும் சரி, அல்லது வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக நான் அவங்க வீட்டுக்கு போகும்போதும் நிறைய புலம்புறதை பார்க்க முடியுது. அந்த இடத்துல நான் ஒரு நம்பர் வந்து ரீசெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சேன். அந்த நம்பர் வந்து நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுத்துருக்கு. அதாவது ஒரு நம்பர் வந்து தொடர்ந்து வந்து நீங்க எழுத ஆரம்பிங்க, இந்த நம்பரை வந்து 54 முறை சாண்டிங் பண்ண ஆரம்பிங்க, எழுத ஆரம்பிங்கன்னு நான் சொல்லி கொடுத்த ஒரு நம்பர் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக்கை கொடுத்துருக்கு. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 19751, 19751 அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து பல பேருக்கு இந்த 3 மாதங்களா இது ஒரு ரிசர்ச்சா எடுத்து நான் கொடுத்து பார்த்தேன். இந்த நம்பர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நான் சில இடங்கள்ல பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சது. அது போலவே நிறைய நம்மளோட கிளையண்ட்ஸ்க்கு வந்து நம்பரை கொடுக்கும்போது திடீர் பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள், அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாத லாக்கா இருந்தவங்க நிறைய பேருக்கு இமீடியட் சொல்யூஷன், அதாவது ஒரு ஐசியூல இருக்கிற பேஷண்ட்டை எப்படி வந்து உடனே ரெக்கவர் பண்ணி வெளியில கொண்டு வருவோமோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மிராக்கிள் ரிசல்ட்டை கொடுத்தது இந்த எண்கள். அதனால இந்த எண்களை தொடர்ந்து 54 முறை டெய்லி எழுத ஆரம்பிங்க. நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலுமே அந்த பிரச்சனையில இருந்து முழுமையா வெளிவருவதற்கு இந்த நம்பர் வந்து உங்களுக்கு மிக உதவியா இருக்கும். நம்பிக்கையோட ஒரு நல்ல ஒரு சாண்டிங்கோட மனசுல நல்ல நம்ம பிரச்சனைகள்லாம் தீந்துரும், நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த நம்பரை வந்து 54 முறை எழுத ஆரம்பிங்க. சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இந்த இடத்துல நான் கூடுதலா இந்த நம்பர்ஸோட இப்ப சில வழிமுறைகளை நான் வந்து மக்களுக்கு நான் வந்து கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டேன். அது இன்னும் நல்ல ஒரு மிராக்கல் ரிசல்ட். ஏன்னா பிரபஞ்சம், யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஒரு நம்ம ஒரு நம்பர் எழுதுறோம், நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற தடைகள் பிரச்சனைகளுக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும், கிராட்டிடியூடா இருக்கணும். அப்படிங்கிற போது என்ன நீங்க சந்திக்கிறதோ எனக்கு சொல்றதெல்லாம் வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்துக்காக நீங்க இந்த நம்பரை எழுதுறீங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லி ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுங்க. அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை மதிய சாப்பாடு, முழு சாப்பாடு, கடையில சாம்பார் சாப்பாடு, பொரியல், ரசம், தயிர், புளிக்குழம்பு, அப்பளம், பாயாசம், இந்த மாதிரி ஃபுல் மீல்ஸ் ஒரு 150ல இருந்து 200 ரூபாய்க்குள்ள நல்ல குவாலிட்டியான ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு வாங்கி டெய்லி ஒருத்தருக்காவது கொடுங்க. இந்த எண்களை எழுத ஆரம்பிங்க. உங்களோட பிரச்சனைகள் படிப்படியா கடகடன்னு தீர்றதை நீங்க பார்க்க முடியும். இது வந்து இந்த நம்பர்ஸோட கூடுதலா இப்ப ஒரு மாத காலங்களா நான் வந்து மக்களுக்கு இது போல அன்னதானம் கொடுங்க, அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு உங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு இந்த அன்னதானத்தை கொடுங்க அப்படிங்கிற ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்தேன். இது எக்ஸலண்டான ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்கு. அதனால டெய்லி நீங்க நம்பர்ஸ் எழுதணும். நம்பர் மட்டும் எழுதிட்டு அப்படியே உட்காந்துருந்தா நடக்காது. நம்பர் எழுதணும், அதற்கான முயற்சியை பண்ணணும். அந்த கர்மா நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அன்னதானம். அன்னதானம் யாருக்கோ ஒருத்தருக்கு போய் கொடுத்துட்டு வரக்கூடாது. நீங்க போய் அடுத்த வேளை உணவு இல்லாம பசியோட காத்திருக்கிறவங்களுக்கு அந்த உணவை கொடுத்துட்டு அந்த இடத்துல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க, யூனிவர்ஸுக்கு thanks சொல்லிட்டு வாங்க. நிச்சயமா உங்களோட விஷயங்கள்ல 100% இல்லை, அப்படியே 1000 டைம்ஸ் வந்து பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.